seeman கிட்ட வந்து அரசியல்லாம் கிடையாது. அது ஒரு அவதூறு, ஒரு பொறுக்கித்தனம், ஒரு ரவுடித்தனம். இது வந்து ரொம்ப நாளா இதை சொன்னவர் சங்கராச்சாரியெல்லாம் பதில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி சங்கராச்சாரி கூட இப்படி சொல்லியிருக்கிறாருன்னு சொன்ன செய்தியை தான் இது பொய்ன்னு சொல்லி மிக கடுமையா திட்டியெல்லாம் அவர் பேசியிருக்காரு. அப்பவே பெரியாரை பத்தி எவனாவது பேசணும்னா seeman நம்மளை வெட்டியை கொண்டுருவோம் போல தெரியுது அப்படிங்கிற ஒரு பய உணர்வு பல கூட்டங்கள் அப்படி பேசினாரு. நாங்கெல்லாம் கூட அவர் ஆகா இவ்வளவு சிறப்பா பேசுறாரு பெரியார் இருக்கிறதுலாம் பட்டுக்கோட்டை அழகிரியோடலாம் ஒப்பிட்டுலாம் நாங்க பேசணும். அது பேசினாரு. அன்னைக்கு ராமகோபாலன் வந்து அவருக்கு எதிராக வந்து கண்டனம்லாம் தெரிவிச்சு சினிமா விட்டு வெளியேற்றணும்லாம் வந்தாருங்கிற அப்போ சூழல்ல நான் தான் போராட்டம்லாம் ஆர்கனைஸ் பண்ணேன்.
சமீபத்திலே அவர் வந்து பெரியாரை குறித்து பெருமையாவும் பேசியிருக்காரு.
ஏங்க பெருமை எருமைலாம் ஒன்றும் கிடையாதுங்க சீமானுக்கு. நான் தான் சொல்றேன்ல, எதை வேணுமாலும் சொல்லுவாருங்க. ரஜினிகாந்தை பத்தி எவ்வளவு கேவலமா பேசியிருக்காரு. இப்போ ரஜினிகாந்த் வீட்டுக்கு போய் சால்வை போட்டு எல்லாம் இன்னைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அதிகமான விடுதலை புலி ஆதரவு எந்த கட்சி இருக்காங்கன்னா திமுக தாங்க இருக்கிறாரு. அதாங்க கலைஞரோட ஜனநாயகம். எனக்கு விரோதமான எப்படி இருக்கலாம்? எம்ஜிஆர் கிட்ட ஒருத்தர் கூட இல்லைங்க. எதை வேணுமாலும் seeman பேசுவாரு. இன்னொன்னு தெரிஞ்சுங்க, இன்னைக்கு பிரபாகரனுக்காக தான் அவர் பெரியாரை முன்னிறுத்தி பிரபாகரன் மேல அன்பு கொண்டு பெரியார் இழிவா பேசிட்டாருன்னு கருதாதீங்க. நாளைக்கு பிரபாகரனை திட்டி பேசுனா இதை விட லாபம் வரும்னா அதையும் செய்வார்.
சவுத் பீட்டின் அன்பு உறவுகளுக்கு வணக்கம். நான் ஃபெலிக்ஸ் என்பவழி. இந்த நேர்காணலில் நாம் சந்திக்கிருப்பவர் திராவிட இயக்க சிந்தனையாளர் திரு ve mathimaran அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் seeman அவர் ஒரு பிரஸ் மீட்ல பேசின பேச்சு மிகப்பெரிய ஒரு சர்ச்சையாக இருக்கிறது. பெரியாரை குறித்து நிறைய விமர்சனங்களை இதுக்கு முன்னாடி அவர் வச்சிருக்கிறாரு. பெரியார் நினைவு தினத்தன்னைக்கு அவருக்கு மரியாதை செலுத்தி பெரியார் குறித்து பெரியார் குறித்தான அந்த சமூகத்துக்கான பங்களிப்பை குறித்தும் அவர் நிறைய பேசியிருக்கிறாரு. இதற்கு முன்பாக பெரியார் மேடைகள்லேயே அவர் பேசியிருக்கிறாரு. அவர் பேச்சிலேயே முன்னுக்கு பின் முரண் இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. இப்போ நேற்று பேசிய அந்த பேச்சு இருக்கு இல்லையா, சர்ச்சையை எப்படி பார்க்குறீங்க?
அது சர்ச்சையெல்லாம் இல்லை, அது ஒரு அவதூறு, ஒரு பொறுக்கித்தனம், ஒரு ரவுடித்தனம். seeman கிட்ட வந்து அரசியல்லாம் கிடையாது. அவர்கிட்ட இருக்கிறது வந்து ஒரு ரவுடித்தனம், கழுசடியான கண்ணோட்டம், ஒரு பொறுக்கித்தனம், ஒரு வார்த்தைகளில் அதுதான் இருக்குது. அரசியல் கண்ணோட்டமே அவர்கிட்ட இல்லை. யாரும் அவர் பேசுகிற முறையே அப்படி தான் இருக்குது எல்லார்கிட்டையும்.
இல்லை, ஒரு அரசியல் கட்சி தலைவர் அவரு.
இல்லை, அந்த பொறுப்பு அவர்கிட்ட இல்லைங்கிறத சொல்கிறேன். அவரோட அப்ரோச், கெட்ட வார்த்தை பேசுறது பொது வழியில் ரொம்ப இழிவாக திட்டுவது தலைவர்களை குறித்துட்டு இருக்குல்ல, இந்த மூணு தான். இதை நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா சீமானா யாரும் ஃபாலோ பண்ண மாட்டாங்க. அவரை ஃபாலோ பண்ணுற ஆட்கள் அவர்கிட்ட எதுவுமே கிடையாது. அவர் பேசுறது என்ன, இந்த அவதூறு தான். அதில் குறி
இல்ல, பெரியாரை குறித்து அவருதான் அவதூறா பேசிட்டாருன்றதுனால இந்த இந்த
பொதுவாகவே நீங்கள் பொது பொதுவாகவே நீங்கள் வந்து அவர் அவரோட பேசுகிற வார்த்தைகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா திராவிட இயக்கம், பெரியார் முற்போக்கான அம்சங்களில் பற்றி பேசுனீங்கன்னா திமுக திமுக தலைவர் குறித்து பேசுறதுல இழிவாக பேசுறது, செருப்பு கழட்டி காட்டுறேன்னு சொல்கிறது. நான் எவ்வளோ கண்ணியமாக சொல்கிறேன். நான் சொல்கிற சீமானை குறித்து நான் சொல்கிற வார்த்தை அவர்கிட்ட இருக்கிறதெல்லாம் அவதூறு, கடைசியடான விஷயம், பொறுக்கித்தனம்ங்கிறது. அவரோட செயல்பாட்டை நான் கண்ணியமான வார்த்தைகளை தான் பயன்படுத்துகிறேன். அது அதை விட மோசமாக இருக்கிறார் seeman, அதை விட மோசமாக இருக்கிறார். அவரோட நோக்கம் அதுதான். அப்போ என்னன்னா, ஒரு கூலிப்படை ஒரு கூலிப்படை என்ன செய்வாங்களோ அதை வந்து அரசியல் ரீதியாக அவர் வந்து ஒரு வெவ்வேறு அமைப்புகளுக்கு, பாஜகவுக்கு, திமுக எதிர்ப்பு, திராவிட இயக்க எதிர்ப்பாளர்களுக்கான ஒரு தமிழ் தேசியத்தின் போலியான தமிழ் தேசிய முகமுடி போட்டு ஒரு கூலிப்படையாக அவர் செயல்ப செயல்பட்டுறாரு. அவங்க சொல்றதை இவங்க செய்கிறாரு. பெரியார் பற்றி இவர் சொல்லியிருக்கிற செய்தி புதுசல்ல, இது வந்து ரொம்ப நாளா இதை சொன்னவர் சங்கராச்சாரியெல்லாம் பதில் சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி சங்கராச்சாரி கூட இப்படி சொல்லியிருக்கிறாருன்னு சொன்ன செய்தியை தான் ஆர்எஸ்எஸ் மற்றும் பார்ப்பன சமூகத்திலிருந்து பெரியார் சொன்னதாக சொன்னதாக அவங்களே தயாரிச்சு போட்டு பல வருஷமா போய்கிட்டு இருக்கிற பொய் தான் இது. அதைத்தான் சீமா சீமானுக்கு இது நல்லாவே தெரியும். ஏன்னா இது பொய்ன்னு சொல்லி மிக கடுமையா திட்டியெல்லாம் அவர் பேசியிருக்காரு அப்பவே பெரியாருக்கு மேடைகள்ல.
இல்ல, அவருடைய தொடக்க கால அரசியலே பெரியார் மேடைகள்ல தானே இருந்திருக்கு.
இல்லை அதுதான் சொல்றேன், இல்லை அதுதான் சொல்றேன். இங்க நீங்க பெரியார் இயக்கம், விடுதலை புலி, ஈழம் இந்த மூணு விஷயத்துக்கு ஒரு முடிச்சு இருக்குது. அதை நம்ம பேசி ஆகணும். seeman போன்ற இன்னைக்கு வந்திருக்கிற ஈழம் விடுதலை புலி ஆதரவை மையமாட்டு இன்னைக்கு seeman மாதிரி ஒரு பெரிய கழிசடை அரசியல் வந்து இன்னைக்கு வந்து மிக மோசமா பேசுற நபராக உருவாயிருக்கிறார்ல. இதோட துவக்கம் எங்க இருக்கு? ஏன் எதுக்கு எடுத்தாலும் திமுகவை திட்டுறது, ரொம்ப இழிவா பேசுறது அப்படின்னு பாத்தீங்கன்னா இதோட துவக்கமே அப்படிதான். நீங்க விடுதலை புலி ஆதரவு அப்படின்னு துவங்குற விஷயத்த முதல்ல பாத்தீங்கன்னா எம்ஜிஆர் காலத்துல வந்து விடுதலை புலி ஆதரவு, விடுதலை புலிகள் பிரச்சனை வருது. அன்னைக்கு இருந்த ஒன்றிய அரசு, ஜ அன்னைக்கு இருந்த இந்திரா காந்தி அரசு ஈழ விஷயங்களை விடுதலை புலி ஆதரவுக்கு நிலைப்பாடு எடுத்ததுனால அன்னைக்கு இருந்த மாநில முதலமைச்சர் விடுதலை புலி ஆதரவாளராக இருக்க வேண்டிய கட்டாயம் ஒன்றிய அரசு சார்பாக ஒரு ஏற்படுது. அப்ப விடுதலை புலிகளோட அவர் கோஆர்டினேட் பண்றாரு. அப்ப ஈழத்துல போராட்டம் ரொம்ப தீவிரமா போய்கிட்டு இருக்கும்போது இங்க கலைஞர் எதிர்கட்சியா இருக்கிறாரு. இதுல என்ன பிரச்சனைன்னா இவர் விடுதலை புலி ஆதரவாக பிரபாகரனை எம்ஜிஆர் ஆதரிக்கிறாரு. எம்ஜிஆர் இவர் பார்க்கிறார் போது கலைஞர் எதிர்கட்சியா இருக்கிறாரு. தமிழ் உணர்வு, தமிழ் தேசிய உணர்வு, தமிழ் மொழி உணர்வு, தமிழர்களுக்கான பிரச்சனைன்னு தமிழ்நாட்டின் அடையாளமாக ஒரு பெரிய தலைவர் இருந்தாருன்னா பெரியாருக்கு அப்புறம் கலைஞர் தான். அப்ப அவர் அதை பார்த்துக்கிட்டு இருக்க முடியாது. ஈழ பிரச்சனையில் அவர் மிக தீவிரமாக வினையாற்றும் போது விடுதலை புலிகளை பிரபாகரன் அவர் ஆதரிச்சா அந்த ஆதரவை விடுதலை புலிகளை பிரபாகரனை ஏத்துக்கல. அவங்க தரப்பு நியாயம்தான் அது. ஏன்னா அதை ஏத்துக்கிட்டா எம்ஜிஆரோட விரோதம் ஆயிடும் என்பதனால் அது தவிர்க்கப்பட்டது. அப்ப அப்ப என்ன ஆச்சுன்னா எம்ஜிஆர் ஆல்ரெடி கட்சி ஆரம்பிச்ச போதே கலைஞர் மீதான அவதூறு தான். எந்த கொள்கையும் சொல்லி கட்சி ஆரம்பிக்கல. எந்த திராவிட இயக்க சின்ன அண்ணாவை பத்தி கூட எதுவுமே அவர் சொல்லல.
இல்ல, அண்ணாயிசம்னு சொன்னார்.
அண்ணாயிசம்னா என்னன்னு சொல்லல. அவர் முழுக்க முழுக்க பாத்தீங்கன்னா அவர் வந்து திமுக எதிர்ப்பு, கலைஞர் எதிர்ப்பு மையமா விட்டு ஊரெல்லாம் போய் பேசுறாரு. அதனாலதான் எங்க போனாலும் கலைஞர் எதிர்ப்பு மையமா வருவதற்கு எம்ஜிஆர் போட்ட அந்த பொய் பிரச்சாரம் ஒரு காரணம். நம்பியாருக்கு பதில் கலைஞரே சொல்லிட்டார், கருணாநிதி ஊழல் பண்ணிட்டார், ஊழல் பண்ணிட்டார் தான் கட்சி ஆரம்பிச்சார். எந்த கொள்கையும் சொல்லல. அதற்கு பிற்பாடு இன்னொரு கட்டம் என்ன, தமிழ் தேசிய கண்ணோட்டத்துக்குள் திமுகவை தமிழ் தேசியம் கொண்டு தமிழ் தேசிய உணர்வு தீவிரமாக கொண்ட திமுகவை தமிழ் தேசிய விரோதியாக சித்தரத்தில் எம்ஜிஆர் பங்களிப்பு அடுத்தது விடுதலை புலிகள் வச்சு நடக்குது. அன்னைக்கு ஆரம்பிச்சது அப்படியே வருது இன்னைக்கு வரைக்கும். விடுதலை புலி ஆதரவுன்னு எடுக்கிற எந்த தமிழ் உணர்வாளர் யாரா இருந்தாலும் அவங்க துவக்கம் பார்த்தீங்கன்னா துவக்கமோ இன்னைக்கு வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவங்க தீவிரமான திமுக எதிர்ப்பு தான் இருப்பாங்க. அது காரணம் எம்ஜிஆர் காலத்திலிருந்து பிரபாகரன் ஆதரிக்கிற கண்ணோட்டம் வந்திருக்குது. இன்னைக்கு திமுகவோடு நெருக்கமாக இருக்கிற விடுதலை புலி ஆதரவாளர்கள் கூட விடுதலை புலி ஆதரவு அவங்க திமுகவுக்கு எதிராக கலைஞருக்கு எதிராக ஆரம்பிச்சுதான் அவங்க வந்திருக்கிறாங்க. அதுக்கப்புறம் மாறி இன்னைக்கு இங்க வந்திருக்கிறாங்க. பாத்தீங்கன்னா விடுதலை புலி ஆதரவு என்றால் எம்ஜிஆர் பின்புலம் கொண்ட அந்த திமுக எதிர்ப்பு, கலைஞர் வந்து தமிழின விரோதின்னு சித்தரிக்கிற போக்கு இருக்கு பாத்தீங்களா, அதுல இருந்து அது கட்டமைக்கப்பட்டது. அது எம்ஜிஆர் ஆல். அந்த கண்ணோட்டத்தில் எல்லாருமே அப்படிதான் இருந்தாங்க.
எல்லாருமே திமுகவுக்கு ஆதரவா இருக்கிறவங்க கூட அன்னைக்கு மிக மோசமா கலைஞரை வந்து தமிழ் விரோதின்னு சித்தரிக்கிற பிரபாகரனை முன்னிட்டு பேசுற விஷயம் அப்போத்திலிருந்து வந்தது. அதற்கு பிற்பாடு பார்த்தீங்கன்னா அது தொடர்ச்சி அடுத்த கட்டம் அடுத்த கட்டம் பார்க்கும்போது தொடர்ந்து என்ன ஆகுதுன்னா ரெண்டாயிரத்தி ஒன்பது பிரச்சனை வருது. இப்போ கூட நிறைய பேர் என்ன சொல்லுவாங்கன்னா, நாங்க முன்னாலலாம் சொல்லு நாங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அவர் காங்கிரஸோட இருந்ததுனால தான் அங்க சொன்னோன்னு இவங்க சொல்றாங்க. நீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பதுல தான் தீவிரமா போச்சு சொன்னீங்கல்ல, முன் தேதிட்டு பாருங்க, இதை விட மோசமா பேசியிருப்பாங்க இவங்களை இன்னைக்கு ஆதரிக்கிறவங்களை. ஏன்னா அப்ப பிரபாகரனை முன்னிறுத்தி போகிற அரசியல் என்பது திராவிட இயக்க எதிர்ப்பு, குறிப்பாக கலைஞர் எதிர்ப்பு அரசியலாக தான் கட்டப்பட்டது. அப்ப விடுதலை புலி ஆதரவுங்கிறதுனா என்னன்னா தமிழ்நாட்டுல அது திமுக எதிர்ப்பு, அவ்வளவுதான், வேற ஒண்ணுமே கிடையாது. இதுல வேடிக்கை என்ன தெரியுங்களா? எம்ஜிஆர் தீவிரமான விடுதலை புலி ஆதரவாளராக இருந்தார்ல, அந்த கட்சியில ஒருத்தர் கூட விடுதலை புலி ஆதரவாளர் கிடையாது, ஒருத்தர் கூட கிடையாது. நீங்க பாருங்க, அந்த கட்சியில யாருமே கிடையாது. இன்னும் சொல்ல போனா பிரபாகரனோட அரசியல் ரீதியான உணர்வை அவர் வந்து ரகசியமா வச்சிருந்தாரு. அதற்கு பின்பாடு ஜெயலலிதா நடிகையா இருந்து உள்ள போறாங்க, அவங்களோடான உறவு அவங்களுக்கான அங்கீகாரத்தை பகிரங்கமா வச்சிருந்தாரு. அப்ப ரகசியமா வச்சிருந்த பிரபாகரனோட உறவு ரகசியமா போச்சு அண்ணா திமுக. அப்ப யாரை ப்ரமோட் பண்ணாரு? ஜெயலலிதாவை ப்ரமோட் பண்ணியிருந்தாரு, அந்த அம்மா பிரபலமா மேல வந்தாங்க. அப்ப எதை முன்ப எதை முன்னிலைப்படுத்துவது, எதை ரகசியமா வைத்துக் கொள்வது, எதை பயங்கரப்படுத்துங்கிற கண்ணோட்டம் கூட எம்ஜிஆர் கிடையாது. பிரபாகரன் ரகசிய உறவுங்கிறது அண்ணா திமுக எம்ஜிஆரை தவிர ஒரே ஒரு நபர் கூட நீங்க பார்க்க முடியாது. அவரே விடுதலை புலி ஆதரவாளர்லாம் கிடையாது, நிர்பந்தத்தின் காரணமா பண்ணார். இன்னைக்கு பாருங்க, யாருமே கிடையாது. மாறாக கலைஞர் தான் மிக தீவிரமான விடுதலை புலி எதிர்ப்பாளர், பிரபாகரன் எதிர்ப்பாளர்னு இவங்க பொய் சொன்னாங்கல்ல. திமுகக்குள்ள இருக்கிற எல்லாருமே பாத்தீங்கன்னா டோட்டலா விடுதலை புலி ஆதரவாளர். கலைஞர் வந்து விடுதலை பிரபாகரன் தன்னோட ஆதரவை ஏத்துக்கலங்கிறதுக்காக சும்மா இருக்க முடியாது. அப்ப அவர் என்ன பண்றாரு, சபாரத்னம் இன்னொரு போராளி குழுக்கு அவர் ஆதரவு தெரிவிக்கிறார். அவர் ஆதரவு தெரிவிச்சாலும் திமுக எதிர்ப்புக்காக விடுதலை புலி கட்ட எம்ஜிஆர்ல கட்டப்படுறாங்க. ஆனா திமுகக்குள்ளார பாத்தீங்கன்னா அண்ணா திமுக ஒரே ஒரு ஆள் கூட விடுதலை புலி ஆதரவாளர் இல்ல, எம்ஜிஆர் விடுதலை புலி ஆதரவாளர். இந்த பக்கம் வந்தீங்கன்னா திமுகவுல எல்லாருமே விடுதலை புலி விடுதலை புலி ஆதரவாளர். அதுல இன்னும் உச்சபட்சமா போனோம்னா கட்சிக்குள்ளார வைகோ வந்து விடுதலை புலி தீவிரமா பேசிக்கிட்டார். கலைஞர் வந்து விடுதலை புலி விடுதலை புலி ஆதரவு அவர் சொல்லல, எதிர்க்கவும் இல்லை ஆதரிக்கவும் இல்லை. ஏன்னா அவங்க ஏத்துக்கலங்கிறதுனால சபாரதத்தை ஆதரிக்கிறாரு. வைகோ கட்சியில இருக்கிறவங்க யாரும் தன் தலைவர் சபாரதத்தை ஆதரிக்கிறாரு, கட்சி தலைமைக்கு நம்ம கட்டுப்பட்டு இருக்கணுங்கிறதுக்கு இவங்க சபாரதத்தை ஆதரிக்கல, பிரபாகரன் ஆதரிச்சாரு. அதான் கலைஞரோட ஜனநாயகம். அப்ப கட்சிக்குள்ளார நான் ஆதரிக்கிறேன் என்பதற்காக நீங்க ஆதரிக்கணும்னு கட்டாயம் இல்லை, உங்க விருப்பம் இல்லைங்க.
அதற்காக வைகோவும் கட்சி விட்டு நீக்கப்பட்டார்ல. அ, அ.
அது எதனால அவர் வந்து இந்த மாதிரியான இவருக்கு எதிராக இருக்கிறான்னு சொல்லிட்டு அவர் பகிரங்கமா என்ன பண்றாரு, இலங்கைக்கு விசா இல்லாம நான் தோணியில போறேன்னு போறாரு. அப்ப இங்க மாநிலத்துல இருக்கிற ஒரு கட்சி வந்து அட்ரஸ் பண்ணப்படுது, அதுதான் நான் சொல்றேன். அப்ப அட்ரஸ் பண்ணப்படுது. ஏற்கனவே ரெண்டு விஷயம் பாத்துங்க, ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த விடுதலை புலி ஆதரவில் நஷ்டம் யாருக்குன்னா திமுக தான் எல்லா வகையிலும். ஒண்ணு, எம்ஜிஆர் காலத்திலிருந்து இன்னைக்கு வரைக்கும் விடுதலை புலி கலைஞர் ஆதரிச்சு எதிர்ப்பாளர், தமிழன விரோதி, ஈழத்துக்கு எதிரானவர், விடுதலை புலி எதிர்ப்பாளர்னு சொல்லி விடுதலை புலி ஆதரவாளர்லாம் அவர் எதிர்ப்பாளர் சித்தரிக்கிறாங்க. இன்னொரு பக்கத்தில் உளவுத்துறை பார்ப்பனர்கள் என்ன சொல்றாங்கன்னா திமுக விடுதலை புலி ஆதரவாளர்னு சொல்றாங்க. ரெண்டுத்திலையும் நஷ்டம் அனுபவிச்சது. வைகோ போயிட்டு வந்தார். அதுக்கப்புறம் எண்பத்தி ஒன்பதுல ஆட்சி வந்ததுக்கு பாத்தீங்கன்னா விடுதலை புலி ஆதரவாளர் என்பதற்காகத்தான் திமுக கலைக்கப்பட்டது, ஆட்சி கலைக்கப்பட்டது.
எவ்வளவு மோசடி பாருங்க இது. அவர் விடுதலை புலி ஆதரவாளரும் இல்லை, எதிர்ப்பாளரும் இல்லை. எதிர்ப்பாளர்னு பொய் சொல்லி இன்னைக்கு வரைக்கும் பொய் சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. விடுதலை புலி ஆதரவாளர்னு சொல்லி ஆட்சியை கவுத்திருக்கிறாங்கன்னா அப்ப ரெண்டு கோணங்கள்லயும் திமுகவும் கலைஞரும் மிக மோசமான, இன்னைக்கு வரைக்கும் விடுதலை புலி ஆதரவாளர்கள் எல்லாரும் திமுக விடுதலை புலி எதிர்ப்பாளர் தான் சொல்லுவாங்க. அது தோழமையா இருந்தாலும் எதிர்ப்பார்கள் எல்லாருமே. அந்த பக்கத்துல பாருங்க, உளவுத்துறையோ பார்ப்பன நிர் நிர்வாகங்களோ மற்ற பேரெல்லாம் பாருங்க, அவங்களாம் திமுக விடுதலை புலி ஆதரவுன்னு சொல்லுவாங்க. இது வந்து எங்கேயுமே நேரில். இது அப்ப என்னன்னா, இந்த உச்சபட்சம் ஆரம்பிச்சு அது கொஞ்சம் கொஞ்சமா விடுதலை புலி எதிர்ப்பு, திராவிட எதிர்ப்பு, திமுக எதிர்ப்பு, திமுக எதிர்ப்புன்னு வந்து பெரியாரிஸ்டுகள் மெரு பங்களிப்படுத்தாங்க. விடுதலை புலி ஆதரவில் பெரியாரிஸ்டுகள் தான் பெரிய பங்களிப்படுத்தாங்க. அப்ப பெரியாரை ஆதரித்து பேசுவது பெரியாருக்கு எதிராக பேசுறது ஆகாதுன்னு வந்த பிறகு அப்ப நெடுமாறன், மணியரசன் போன்றவங்க திராவிட எதிர்ப்பை கட்டமைச்சு அதோட நீட்சி எங்க போயிருக்குதுன்னா, அவ்வளவு மோசமா திராவிட இயக்க எதிர்ப்பை கட்டமைச்சு திமுக எதிர்ப்பை கட்டமைச்சு கடைசியில இன்னைக்கு பெரியாரை இழிவா பேசுகிற seeman என்கிற ஒரு கழிசடை சார்ந்த அரசியல் கண்ணோட்டமா உருபெற்று நிக்குது பாத்தீங்களா. இது seeman நபர் புதுசா உருவாயிரல. இது வரைக்கும் வந்து திராவிட இயக்க எதிர்ப்பு திமுக குள்ளாரையும் திமுக வெளியேறியும் திமுக எதிர்ப்பாளர்களாக கட்டமைக்கப்பட்ட விடுதலை புலி உணர்வு இருக்கு பாத்தீங்களா. அந்த உணர்வின் உச்சபட்சம் தான் இந்த seeman போன்ற மிக மோசமான நபர். அவர் தான் இன்னைக்கு அதை வந்து வந்து எல்லாரையும் பின்னுக்கு தள்ளிட்டு நீங்களாம் இவ்வளவுதான் பேசுறீங்கன்னா ஒட்டுமொத்தமா பெரியாரியே கேவலமா பேசி இன்னும் போகணுங்கிறதுனால seeman ஒரு கை தேர்ந்த பிழைப்புவாதியா இதுல இருந்து ட்ரைனிங் எடுத்து வந்தாரு. வந்து எல்லா மட்டங்களையும் பயன்படுத்திக்கிட்டார். அன்னைக்கு ஏன் பேசினார், ஏன் அவரை கூப்பிட்டாங்கன்னா நல்லா பேசுறாருன்னு கூப்பிட்டாங்க. அங்க பேசும்போது பாத்தீங்கன்னா அங்க ஒரு முக்கியத்துவம் கிடைக்குதுன்னு தான் பேசுறார். பெரிய கொள்கைக்கு எல்லாம் அவர் பேசல. நாங்கெல்லாம் கூட அவர் ஆகா இவ்வளவு சிறப்பா பேசுறாரு பெரியார் இருக்கிறதுலாம் பட்டுக்கோட்டை அழகிரியோடலாம் ஒப்பிட்டுலாம் நாங்க பேசணும். அது பேசினாரு. அன்னைக்கு ராமகோபாலன் வந்து அவருக்கு எதிராக வந்து கண்டனம்லாம் தெரிவிச்சு சினிமா விட்டு வெளியேற்றணும்லாம் வந்தாருங்கிற அப்போ சூழல்ல நான் தான் போராட்டம்லாம் ஆர்கனைஸ் பண்ணேன். சீமானுக்கு ஆதரவாக ஒரு பெரிய போராட்டத்தை மக்கள் இலக்கிய கழக மருதையும் நாங்கெல்லாம் சேர்ந்து தான் அனைத்து கூட்டமைப்பு பண்ணி அன்னைக்கு ஆராட்டம் பண்ணலாம். அதெல்லாம் உண்மையான நிகழ்வு தான். அதற்கு பிற்பாடு அவர் என்ன பண்றார், தனக்கான முக்கியத்துவம் வரும்போது அது பிழைப்புவாதமா தீவிர பிழைப்புவாதமா மாத்துறாரு. அப்ப திமுக எதிராக போறாரு, திராவிடத்துக்கு எதிராக போறாரு, பெரியாருக்கு எதிராக பேச பேச அவருக்கு புலம்பெயர்ந்த தமிழர் மத்தியில் ஒரு செல்வாக்கு கிடைக்கிற துணி மாறிக்கிட்டே இருக்குது. அதோட மிச்ச சொச்சமா தான் இன்னைக்கு இன்னும் எவ்வளவு நீங்க பாக்குறோம், இவ்வளவு கேவலமா தமிழ்நாட்டுல பெரியாரை பேசுறாருன்னா இங்க பெரியார் ஆதரவாளர் ஒரு செல்வாக்கு தர தெரியல, பெரியார் எதிர்ப்பாளர்கிட்ட செல்வாக்கு தான் அவர் பேசுறாரு. இந்த அவதூறுகள் பேசுவது காரணம் என்னன்னா, நான் சொன்னேன்ல கூலிப்படை மாதிரி, அது பெரியார் எதிர்ப்பாளர் திராவிட எதிர்ப்பாளராக இருக்கிற புலம்பெயர்ந்த தமிழர்கள் மத்தியில செல்வாக்கு பெறுவது இன்னும் கூட பேசினார்னா இவங்க திமுக காரன் கண்டிக்கிறாங்க, பெரியார்காரங்களாம் கூட்டம் போட்டு கண்டிக்கிறாங்க. இப்ப நம்ம வீடியோ பேசுறோம்னா எக்ஸ்ட்ரா ஒரு நூறு ரூபா வாங்குவார் கிடைக்கும் அவங்களுக்கு. அந்த ஒரு கண்ணோட்டத்துக்காகவும் பேசுறது. இன்னொரு பக்கத்துல சங்கித்தனமா இருக்கிற பாஜக, பாஜகவோட ஐடியாலஜி சார்ந்த விஷயங்கள்ல யார் அவங்களுக்கு எல்லாம் எதிர்ப்பாளராக இருக்கிறாங்களோ, ஒரு பார்ப்பனர் பெரியாரை இழிவா பேசுறதும் ஒரு பாஜக கார இழிவா பேசும்போது புரிஞ்சிக்க முடியும். இங்க தமிழ் தேசியம் நாம தான் தமிழன் பேசிக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் வந்து மிக தீவிரமா பெரியார் இழிவா பேசும்போது அவரோட மார்க்கெட் வேல்யூ இந்த பக்கமும் கூடுது. இந்த காரணத்துக்காக தான் அவர் திரும்ப திரும்ப பேசுறார்.
இல்ல, அது வந்து அவர் தேர்தலுக்கு கை கொடுக்குது அப்படின்னா நீங்க சொல்றதுல ஒரு நியாயம் இருக்கு, ஒரு ஒரு லாஜிக் இருக்கு.
இல்ல தேர்தல் நான் தான் சொல்றேன்ல உங்களுக்கு, திமுக எதிர்ப்பிலிருந்து பெரியார் எதிர்ப்பு வரைக்கும் பேசுவது என்பது இந்த திராவிட இயக்க எதிர்ப்புங்கிறது அவருக்கு இன்னொரு கோணத்தில் முக்கியத்துவம் கொடுக்குறாரு. தேர்தலில் ஜெயிப்பது ஜெயிக்காம போறதுங்கிறது பிரச்சனை இல்லை, அவருக்கு ஒரு முக்கியத்துவம் கிடைக்குது. ரஜினிகாந்தை பார்த்துட்டு வந்து சங்கின்னா தோழர்னு ஒரு வார்த்தை சொன்னார்லங்க,
சங்கினா சக தோழன்.
சகத்தோழன்னு சொன்னார்ல, அது அவங்களுக்கே தெரியாது. புதுசா சொல்றாரு. இது வரைக்கும் சங்கின்னு சொல்லாம சகத்தோழன் எதுக்கு சொல்றாரு? பிழைப்புவாதம். எதை வேணுமாலும் seeman பேசுவாரு. இன்னொன்னு தெரிஞ்சுங்க, இன்னைக்கு பிரபாகரனுக்காக தான் அவர் பெரியாரை முன்னிறுத்தி பிரபாகரன் மேல அன்பு கொண்டு பெரியார் இழிவா பேசிட்டாருன்னு கருதாதீங்க. நாளைக்கு பிரபாகரனை திட்டி பேசுனா இதை விட லாபம் வரும்னா அதையும் செய்வாரு. ஏன்னா நீங்க கற்பனை பண்ணியே பார்த்து பெரியாரை குறித்து seeman இப்படி பேசுவாரான்னு நீங்க பழைய இருக்கும்போது நீங்க நினைச்சே பார்த்துருக்க முடியாது. பிரபாகரனை விட தீவிரமா பேசியிருக்கிறாரு. கெட்ட வார்த்தையில் திட்டுவார், இதே மாதிரி திட்டுவார். பெரியாரை பத்தி எவனாவது பேசிட்டான்னு அவ்வளவுதான்டான்னு பெரிய பெரிய தகராறாயிடுவார். வச்சு கூட்டம் போட்டாங்கன்னா போலீஸ் பிரச்சனை வரும், அடித்தடி வரும். அந்த அளவுக்கு ஒரு தீவிர பெரியாரிஸ்டா இருந்தாரு. பெரியாரை பத்தி எவனாவது பேசணும்னா seeman நம்மளை வெட்டியை கொண்டுருவோம் போல தெரியுது அப்படிங்கிற ஒரு பய உணர்வு பல கூட்டங்கள் அப்படி பேசினாரு. அந்த seeman தான் இப்படி பேசுறாருன்னா பிழைப்புவாதம். அப்ப பிரபாகரனுக்காக இப்படி பேசுறாருல, நாளைக்கு பிரபாகரனை இதே மாதிரி திட்டி பேசுனா இதை விட நமக்கு செல்வாக்கும் பணமும் புகழும் கிடைக்கும்னு சொன்னா அதையும் செய்பவர் தான் seeman. சீமானுக்கு கொள்கையெல்லாம் ஒண்ணும் கிடையாது, பிழைப்புவாதத்தை தவிர சீமான்ட்ட எதுவுமே கிடையாது. நீங்க தொடர்ந்து பாருங்க.
இல்ல அத ஒண்ண வச்சுக்கிட்டு இந்த ஒரு விஷயத்த வச்சு அந்த கட்சியே நம்ம அப்படி சொல்லலாமா?
கட்சி என்னங்க கட்சி? seeman தான் அந்த கட்சி, அவர் தான் நாம் தமிழர். நீ நம்ம இன்னொரு விஷயம், நம்ம ஃபெலிக்ஸ் நம்ம ஃபெலிக்ஸ் நம்ம பேசியிருக்கிறோம்.
இல்ல எப்பவும் தனித்து நிக்கிறது. அ.
பல விவாதங்கள் பேசும்போது நீங்க சீமானை பத்தி கேட்கும்போது பேர் கூட தேவையில்லைன்றவன் நம்ம பேசவே மாட்டோம், வாதிக்கவே மாட்டோம்.
நான் சொல்ல நினைச்சேன். அ. ம்.
ஏன்னா அது ஒரு விவாதிப்பதற்கு தகுதியற்று லாய்க்கற்ற ஒண்ணு. அவர் இந்த எதிர்ப்பின் மூலமா தான் தன்னை முன்னிறுத்திக்கிறாரு. நிறைய பேர் தொடர்ந்து seeman விமர்சிக்கிட்டே இருக்கிறதா வேலை நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அவங்க வேற எதுவுமே தெரியாது, எப்ப பார் seeman விமர்சி, அதுதான் அவரோட நோக்கம். தன்னை இந்த மாதிரி எதிர்ப்பாளர்கள் வந்து தொடர்ந்து விமர்சிப்பது, திராவிட இயக்கத்தை விமர்சிப்பது அவருக்கு ஒரு அங்கீகாரம். அப்ப அதுதான் அவருக்கு அங்க முக்கியத்துவம் கிடைக்குது. அப்ப அவர் சொல்லிட்டார், எந்த எதிர்ப்புமே இல்லைன்னா அவருக்கு முக்கியத்துவம் இருக்காது அந்த தரப்புல. யாரெல்லாம் திராவிட இயக்க எதிர்ப்பாளர், யாரெல்லாம் திமுக எதிர்ப்பாளர், பெரியார் எதிர்ப்பாளரோ அவங்க கிட்ட பேரெடுப்பதற்காகத்தான் இதை பேசுகிறார் அவர். இதை நீங்க சொல்லும் போது அவருக்கு இன்னும் கூட வேல்யூ ஆகும். அதுதான் அவரோட முக்கியம். இப்ப முந்த ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி ஒரு கண்டன கூட்டம் நடத்துறாங்க சுபவி அண்ணெல்லாம், அதுக்கு பிற்பாடு தான் இது பேசுறாருன்னா தெரிஞ்சேதான் பேசுறாரு. இன்னும் நாலஞ்சு கண்டன கூட்டத்தை நடத்திட்டோம். நீங்க சுபவி என்ன பேசுறாருன்னு கூட்டம் போட்டு பெரியார் பத்தி பேசுறாருன்னு போட்டீங்கன்னா பெரியார் சில நிறைய பேர் வர்றதில்ல. சீமானை திட்டி பேசுறாருன்னு சொன்ன உடனே ஏகப்பட்ட பேர் உட்கார்றாங்கல்ல. இதுதான் சீமானோட ரெவென்யூன்னு நான் சொல்றேன். நீங்க திமுக ஆதரவாக ஒரு கூட்டம் போடுறீங்க, சுபவி அண்ணன் மிக சிறப்பாக பேசுறார், பெரியார் கருத்துக்களை பத்தி பேசுறாருன்னு சொன்னா இவ்வளவு கூட்டம் வர்றதில்லை, யாருமே போறதில்லை. இப்ப எல்லாரும் வண்டி கட்டிக்கிட்டு போய் அங்க நிக்கிறாங்கன்னா சீமானுக்கு எதிராக பேசுகிறார்னு போது எல்லாரும் போறாங்கல்ல, அதைத்தான் seeman எதிர்பார்க்கிறார். எதிர்ப்பு.
இப்ப அது அவருக்கு ஒரு வெற்றி தானே அப்ப?
ஆமா, அதுதான் வெற்றி.
அ, அ.
அதை தான், அதுக்காக தான் அவர் பேசுறாரு. இது அவருக்கு லாபமா இருக்குது, அதுதான் அவரோட முக்கியம், அதுக்காக தான் அவர் பேசுறாருங்கிறத இதுதான். அதனால அவர் நம்ம தொடர்ந்து நீங்க பேசும்போது லாய்க்கற்றதா இருக்குது பேசுவது. இப்ப கூட பேசுவதற்கு நான் கூனி குறுகி தான் பேசுறேன். கடுமையான இதெல்லாம் பேச வேண்டிய அவல நிலைக்கு மாறி இருக்குமேங்கிற ஒரு சூழலுக்கு தான் பேசுறேன். அவர் உள்நோக்கு நமக்கு தெரியுதுங்கிறதால சொல்றேன். இல்ல, அது அது பின்புலத்தில் இருக்குதுங்கிற திமுக எதிர்ப்பு இதை சார்ந்து இருக்குதுங்கிறத இன்னைக்கும் இருக்குது. இன்னைக்கும் கூட நீங்க சொல்றீங்கல்ல, இலை மலர்ந்தா ஈழ மலரும்னு சொன்னாரெல்லாம் இப்ப கண்டிச்சு பேசுறாங்கல்ல. இலை மலர்ந்தால் ஈழ மலர்னு seeman மட்டும் பேசல, அன்னைக்கு இதே சீமானை கண்டிக்கிற பெரியாரசுகளும் பேசினாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல மிக மோசமாக திமுக போயிடுச்சு, ஜெயலலிதாவுக்கு புரட்சி தலைவின் போஸ்டர் ஓட்டணும்லாம் இருக்கிறாங்க. பெரியார் விருதுங்கிறவங்க எல்லாம் போஸ்டர் அடிச்சுலாம் அவங்களோட புரட்சி தலைவின்னு ஒட்டினவங்களாம் இருக்கிறாங்க.
இல்ல அவர் பேசின அப்ப அவர் நாம் த நாம் தமிழருக்கு
இல்ல இல்ல அது சொல்றேன், அதோ அதோட நான் சொல்றேன், அதோட நீட்சிங்கிற seeman.
seeman திமுக எதிர்ப்புல இவங்கெல்லாம் என்ன பேசுனாங்களோ அதுல இருந்து தான் வர்றாரு. அப்ப இன்னும் சொல்ல போனா அப்ப seeman திமுக எதிர்ப்பு கூட இல்லை. இதுக்கு முன்னால ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி ஏழுல திமுக தீவிர தீவிரமா ஆதரிக்கிறாரு. அப்பவே திமுக எதிர்த்தவங்களா இருக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஆறு அப்போ திமுக எதிர்த்தவங்களாம் இன்னைக்கு திமுக ஆதரவாளா இருக்கிறாங்க. அன்னைக்கு ஜெயலலிதாவுக்கு ஆதரவாக போஸ்டர் ஓட்டினவங்களா இருக்கிறாங்க, புரட்சி தலைவின்னு. இன்னைக்கு தோழமையா இருக்கிறாங்க பெரியாரிஸ்டுகள், இன்னைக்கு எல்லாம் இருக்கிறாங்க. அப்ப இன்னைக்கு கழக அரசுல அவங்களுக்கு நன்மைகள் செய்யறாங்க, அதெல்லாம் வேற. நான் என்ன சொல்றேன்னா, சீமான்கிற இந்த நபர், மோசமான நபர், திமுக எதிர்ப்பையும் திராவிட எதிர்ப்பையும் உருவாக்குவதற்கு அது சீமான்ல இருந்து வரல. விடுதலை புலி ஆதரவின் துவக்கமே இப்படிதான் இருக்குதுங்கிற தமிழ்நாட்டுல.
அப்ப கலைஞர் எ
கலைஞர் எதிர்ப்பு திமுக எதிர்ப்பு தான் விடுதலை புலி ஆதரவு. அதை பேசாத விடுதலை புலி ஆதரவாளர் யாருமே கிடையாது.
கலைஞர் கலைஞர் எதிர்ப்பு பேசிய அ பெரியாரிஸ்டுகள் உருவாக்கியவர் தான் சீமானா?
அதுலயும் இருக்குது. நீங்க அப்ப அப்படி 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 இல்லைன்னு சொல்லிட முடியாது. seeman கலைஞர் எதிர்ப்பு பேசுறேன்னு சொல்ல, கலைஞர் ஆதரவாளராக இருக்கும்போது தீவிரமான தேர்தல் பிரச்சாரம் பண்ணாரு. இதே ரெண்டாயிரத்தி ஆறுக்கு முன்னால தேர்தல் பிரச்சாரத்துக்கு முன்னால நீ ஒரு அப்பனுக்கு ஆத்தானுக்கு பிறந்த உதயசூரியன் ஓட்டு போடுன்னு கேட்டவர் தான் எல்லா இடங்கள்லயும். அதனால seeman அப்படின்னு சொல்லிட முடியாது. அதுவும் அவங்களோட பங்களிப்பும் அதுல இருக்குது அப்படின்னு சொல்றேன். ஏன் இப்போ வந்து இப்போ ஒன்றும் இல்லை. இப்போ நாடாளுமன்ற தேர்தலுக்கு போன நாடாளுமன்றத்துக்கு முந்தின நாள் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெரியார் உணர்வாளர் கூட்டமைப்புன்னு உருவாக்குனாங்க. அந்த பெரியார் உணர்வாளர்கள் கூட்டமைப்பு seeman அல்லாத விடுதலை புலி ஆதரவாளர்லாம் சேர்ந்து உருவாக்குனாங்க. ஆனா அதை யார் பெரும்பாலும் கட்டமைச்சது தெரியுமா? திமுக எதிர்ப்பாளர் அதில் இருந்தாங்க. நீங்க விடுதலை புலி ஆதரவாளர் தான் அதுல இருக்கிறாங்க. பெரியார் உணர்வாளர் கட்டமைப்புங்கிற பேர்ல இருந்தவங்க எல்லாருமே விடுதலை புலி ஆதரவாளர் தான் பெரும்பாலும், தமிழ் தேசிய மது சார்ந்தல்ல. அப்ப அவங்க என்ன இருக்கிறாங்கன்னா, சீமானுக்கு எதிரான விடுதலை புலி ஆதரவாளர் கூட்டமைப்பு தான் இருந்தது. ஆனா அதுக்குள்ள திமுக எதிர்ப்பாளர்கள் மையமா இருந்து அமைப்பை கட்டமைச்சாங்க. அப்ப அது உள்ள இருந்த திமுக ஆதரவாளர் யாரும் விடுதலை இல்ல, அதுதான் சொல்றேன்.
இல்ல அப்படி அப்படி இருக்கத்தானே செய்வாங்க.
அது இல்லைங்க, அதுதான் அதுதான் ஆதரிக்கிறது இல்லை, அதுதான் அதுல முக்கியமா இருக்குதுங்கிற.
எல்லாரும் திமுக ஆதரிக்கணும்னு நீங்க எதிர்பார்க்க முடியாதுல்ல.
அதுல இவங்க கட்டமைச்ச போது இவங்க இன்னைக்கு இன்னைக்கு திமுகவோட தோழமையா இருக்கிற இவங்களை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல பெரியார் கூட்டமைப்புல எல்லா கட்சியும் கூப்பிடுறாங்க. சிபிஎம் தனித்து இடமே கூடாதுன்னு சொன்ன சிபிஎம் தலைவர்களை கூட கூப்பிட்டு நிகழ்ச்சி நடத்துறாங்க. திமுக கூப்பிடக்கூடாதுன்னு புறக்கணிக்கிறாங்க. திருக்குறள் மாநாடு நடத்துனாங்க இவங்க எல்லாரும். திருக்குறள் மாநாடு நடத்தும் போது எல்லாரையும் கூப்பிடுறாங்க, எல்லா கட்சியும் போது திமுக மட்டும் தவிர்க்கிறாங்கிறது. சீமான்குள்ள எப்படி வந்து விடுதலை புலி ஆதரவுக்கு உள்ளார ஒரு திமுக எதிர்ப்பு இருக்குதோ அது போல எல்லாருக்கிட்டையும் இருக்குதுங்கிற. இது ரொம்ப நாளெல்லாம் இல்ல. இன்னைக்கு சீமானை கண்டிக்கிற இவங்க கிட்டே இருந்தது. நான் கண்டிச்சேன் அன்னைக்கு. seeman எவ்வளவு மோசடி பண்ணுகிறாரோ அது போன்ற ஒரு மோசடி நீங்க பண்றீங்க. seeman பெரியாரி சேர்த்து திட்டுறதுனால ஒரு வசதியா சொல்றீங்க. திமுக எதிர்ப்பில் சீமானோட கொள்கைக்கும் அந்த இது ஒரு அமைப்பு வச்சிருக்காரு மே பதினேழு அந்த அமைப்பு இவங்கெல்லாம் ஒரே.
மே பதினேழு.
நீங்க திமுக கலைஞர் குறித்து சீமானோட வார்த்தையும் திருமுருகன் அந்த இருக்காருல அவங்க வார்த்தை வேறு வேறு ரெண்டு ஒன்னா தான் இருக்கும். அப்ப சீமான திமுகவுக்கு திட்டுற இவங்க திருமுருகன் காந்தியோட சேர்ந்துக்கிட்டு தான் மக்கள் இது பெரியார் கூட்டமைப்பு வச்சிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் அவர் விமர்சிக்கிறதே கிடையாது. இப்ப இதெல்லாம் இந்த சிக்கல் இருக்கு பாத்தீங்களா நமக்குள்ள. இந்த சிக்கல் தான் என்ன ஆயிருக்குன்னா, இவங்களை விட இந்த விஷயத்தில் யார் ரொம்ப தீவிரமாக பேசுகிறார்களோ அவர்கள் வெற்றி பெறுகிறார்கள். இந்த குதிரை பந்தயத்துல நீ என்ன பேசுற, இதை விட கேவலமா பேசி உங்க எல்லாரும் பின்னுக்கு தள்ளுறன்னு பெரியாரையே கேவலமா திட்டி பேசி என்ன பண்ணிட்டாரு, அந்த கோப்பையை ஜெயிச்சிட்டார். விடுதலை புலி ஆதரவு ஈழ கோப்பையில் என்னை வெல்வதற்கு யாரும் இல்லைன்னு ஒட்டுமொத்தமா இருக்கிற எல்லா விடுதலை புலி ஆதரவுலையும் என்ன பண்ணிட்டார் seeman, இவரை விட தீவிரமா ஆரம்பத்துல விதை போட்ட நெடுமாறன், மணியரசன் போன்ற திராவிட இயக்க எதிர்ப்பாளர் எல்லாம் ஓரம் கட்டிட்டு, திமுக இருக்க விடுதலை புலி ஆதரவு எல்லாத்தையும் ஓரம் கட்டிட்டு விடுதலை புலி ஆதரவு உலகத் தமிழர் மத்தியில் ஒரு அடையாளமாக தன் பெயரை நிறுவிக்கிட்டாரு. அதுக்கு அது பயன்படுதுன்னு சொல்றேன்.
சமீபத்திலே அவர் வந்து பெரியாரை குறித்து பெருமையாவும் பேசியிருக்காரு.
ஏங்க பெருமை எருமைலாம் ஒன்றும் கிடையாதுங்க சீமானுக்கு. நான் தான் சொல்றேன்ல, எதை வேணுமாலும் சொல்லுவாருங்க. ரஜினிகாந்தை பத்தி எவ்வளவு கேவலமா பேசியிருக்காரு. நீங்கள் நானும் ரஜினிகாந்த் பேசுறது கேவலமா பேசியிருக்காரு. அப்ப ரஜினிகாந்த் வீட்டுக்கு போய் சால்வை போட்டு காலில் விழுந்து கும்பிட்டு வெளியே வந்து சங்கின்னா தோழன்னு சொல்லி seeman உழலன்னு சொல்ல முடியாதுல்ல.
கால்ல விழுந்துலாம்
உள்ள நடந்து நான் உளுந்ததுன்னு நான் சொல்றேன், நீங்க இல்லைன்னு சொல்றீங்க. உளுந்தும் இருக்கலாம், உழாமையும் இருக்கலாம். சொல்ல முடியுமா? இல்லைன்னு நீங்க சொல்ல முடியுமா? அப்ப ரஜினிகாந்த் அவ்வளவு கேவலமா பேசுறதுக்கு பிற்பாடு ரஜினிகாந்த் வீட்டுக்குள்ள சேர்ப்பாரா? எதை மன்னிப்பு கிட்ட தானே போயிருக்கணும். லாஜிக்கா யோசிக்கிறேன் நான். அப்ப அங்க போனவொடனே என்ன மன்னிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கலாம். இல்லைன்னு சொல்ல முடியாது. இருக்குன்னு நான் சொல்லல, இல்லைன்னு சொல்லல. இல்லைன்னு நீங்க மறுத்த முடியாது இல்ல. உள்ள நடந்ததுக்கு காலில் விழுந்து கும்பிட்டு இருக்கலாம், கதறி எழுதுக்கலாம். அதுக்கப்புறம் ரஜினிகாந்த் நீங்க போங்க நான் பாத்துக்கிறேன்னு சொல்லிக்கலாம். ஏன்னா ரஜினியை பத்தி அவ்வளவு கேவலமா பேசுற நபர் தானே. எப்போ ரொம்ப நாள் இல்லை, ஒரு மாசத்துக்கு முன்னால. அப்புறம் ரஜினிகாந்தை வந்து அவர் புகழ்ந்து பேசுறாரு. என்ன இருக்கு சீமான்ட்ட? நீங்க seeman இதுலதான் இருக்கிறாருன்னு நினைச்சு பேசுறீங்க இல்ல, அது கிடையாது seeman. seeman ஒரு கைதேர்ந்த பிழைப்புவாதத்தில் இருக்கிறார். யாரை வேணுமாலும் ஆதரிப்பார், யாரும். அதே மாதிரி இந்த பக்கத்துல இருக்கிறவங்க கூட, திமுக இருக்கிறவங்க, திராவிட இயக்க சிந்தனை உள்ளவங்க, சீமானால கண்டிச்சு பேசுறவங்க கூட ஏதோ சினிமா ஃபங்க்ஷன்ல சீமானை பார்த்துட்டா சீமான கூச்சமே இல்லாம புகழ்ந்து பேசுறாங்க. இதெல்லாம் நம்மகிட்ட கோளாறு இருக்குது. ஒரு வாரத்துக்கு முன்னால seeman பார்த்தா கலைஞர் திட்டி பேசுறாரு, மோசமா பேசுறாருன்னு இந்த பக்கம் கண்டிச்சு பேசிட்டு ஏதோ சினிமா ஃபங்க்ஷன்ல போய் அவங்க பார்த்துட்டாங்கன்னா seeman மாதிரி ஒரு ஆற்றல் மிக்க பேச்சாளர் சீமானோட நிக்கிறதுன்னு சொல்லி பேசுறாங்கன்னா கூனி குறுகுது நம்மளுக்கு பார்க்கும்போது. யாருக்கிட்ட கோளாறு இருக்கு? இது மாதிரி பிழைப்புவாதிகளுக்கு ஏதோ ஒரு வகையில செல்வாக்கு இருக்குன்னு எல்லா இடத்துலயும் இருக்குது இல்ல, அதுதான் அதை வளர்த்து விடுதுன்னு சொல்றேன்.
இல்ல அரசியல்ல கருத்து முரண் இருக்கிறவங்க இப்ப நேரடியா சந்திச்சுக்கும் போது ஒரு ஒரு கட்டி அணைக்கிறதோ வாழ்த்துறதோ அதெல்லாம்
ஏங்க அது வேறங்க, மேடையில பேசுறது, மேடையில சீமான புகழ்ந்து பேசுற கன்றாவியெல்லாம் பார்த்துக்கிட்டு தானே இருக்கோம் நம்ம தரப்புல. அப்புறம் கண்டி ஒரு அதாவதுங்க நம்ம தலைவர்களை குறித்து இழிவாக பேசுகிறோன்னு தெரிஞ்சா முற்றிலுமா தவிர்த்துடணும். அப்ப இப்படி பேசுறது, ஒருத்தனை ஆதரிக்கிறது இன்னொருத்தனை எதிர்க்கிறதுங்கிறதெல்லாம் இன்னொரு இந்த கான்ட்ரடக்ஷன் தான் சீமானை வளர்த்து விடுதுன்னு சொல்லணும். திமுக நல்லா திருப்பி சொல்றேங்க, விடுதலை புலியை ஆதரித்ததனால் விடுதலை புலி ஆதரவாளர்களுக்கு பெரிய நஷ்டம் ஒன்றும் இல்லை. விடுதலை புலி ஆதரிக்காமே ஆதரிச்சுன்னு சொல்லி பெரும் நஷ்டத்தை கலைஞர் அறிவிச்சார், திமுக அனுபவிச்சது. விடுதலை புலியை எதிர்க்கவே இல்லை திமுக, கலைஞர் எதிர்க்கவே இல்லை. எதிர்த்ததா சொல்லி இன்னைக்கு வரைக்கும் நஷ்டம் எதிர்ப்புங்கிறது கலைஞருக்கு தான் இருக்குதுன்னு தெரிஞ்சுங்க. கட்சியை உடைச்சார் வைகோ அன்னைக்கு உள்ளார. எந்த கட்சியில வந்து நீங்க நீங்க எல்லாம் இன்னைக்கும் இன்னைக்கு வரைக்கும் அதிகமான விடுதலை புலி ஆதரவு எந்த கட்சி இருக்காங்கன்னா திமுக தான் அங்க இருக்கிறாரு. அதாங்க கலைஞரோட ஜனநாயகம். எனக்கு விரோதமான எப்படி இருக்கலாம்? எம்ஜிஆர் கிட்ட ஒருத்தர் கூட இல்லைங்க. இது யாராவது பேசுறாங்களா? அவர் தான் விடுதலை இன்னைக்கும் சொல்றாங்கன்னா எம்ஜிஆர் தான் கொடுத்தாரு. எம்ஜிஆர் என்ன கொடுத்தாரு? இன்னைக்கு தமிழ்நாட்டில் மக்கள் மயப்படுத்தப்பட்டு பிரபாகரனுக்கும் விடுதலை புலிகளுக்கும் மக்கள் செல்வாக்கு இருக்குன்னா அதை முழுக்க முழுக்க உருவாக்கியது திமுக காரர்கள் தான், திமுக தொண்டர்கள் தான். அவங்க தான் நன்கொடை கொடுத்தாங்க. திமுகவுக்கு எதிராக பெரியார் அரசுகள் கண்டன கூட்டம் போட்டாங்கன்னு சொன்னீங்க ரெண்டாயிரத்தி ஒன்பது அப்பெல்லாம் திமுக தான் நன்கொடை வாங்க போடுவாங்க. தன் தலைவருக்கு எதிராக கூட்டம் நடத்தினாலும் விடுதலை புலி ஆதரவாளராக இருக்க திமுக தொண்டர்கள் நன்கொடை கொடுத்து அப்படி வளர்த்த இயக்கம் தான். திமுக காரர்கள் இல்லைன்னா விடுதலை புலி ஆதரவு மக்கள் மயமா இருக்காதீங்க. அவ்வளவு செஞ்சிருக்கிறாங்க. ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட போது இங்கு கடும் பிரச்சனை யாருங்க சந்திச்சது? யார் சந்திச்சது? எந்த விடுதலை புலி ஆதரவாளர் நெடுமாறனுக்கு என்ன பிரச்சனை வந்தது? மணியரசனுக்கு என்ன பிரச்சனை வந்தது? திமுக காரர்கள் வீடு தான் தாக்கப்பட்டது. இன்னும் இவர் தான் பண்ணிட்டாருன்னு எவ்வளவு பெரிய அவதூறு சந்திச்சாங்க. அதுக்கப்புறம் ஆட்சி இப்போ திருப்பி எண்பத்தி ஒன்பதில் விடுதலை புலி ஆதரிச்சுன்னு ஆட்சி கழிச்சு விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து சுப்பிரமணிய சாமி எல்லாம் பேட்டி கொடுக்குறாங்க. இப்பதான் விடு ஜெயலலிதா எல்லாம் சொல்றாங்க, இப்படிதான் விடுதலை புலி சோ ஒரு பத்திரிகை எழுதுறாரு, இப்ப ஆட்சி கலைச்சதுக்கு பிற்பாடு தமிழ்நாட்டில் விடுதலை புலிகள் நடமாட்டம் கம்மியா இருக்குன்னு எழுதுறாரு. அதுக்கு பிற்பாடு ராஜீவ்காந்தி இறந்த பிறகு அந்த பழியை கொண்டாந்து இவர் மேல போட்டாங்க. இவர் தான் விடுதலை புலி ஆறு வீடுகளை அடிச்சு வைரமுத்து வீடு கூட அடிச்சு உடைக்கப்பட்டதுங்க. நெடுமாறன் வீடுக்கு என்ன பாதிப்பு வந்தது? மணியரசுக்கு என்ன பாதிப்பு வந்தது? சீமானுக்கு ஒன்றும் பாதிப்பு வந்தது இல்லை. வைரமுத்து ஆதரவாளர் திமுக கொடிக்கு முன் சாய்க்கப்பட்டது, பல வீடுகள் சூறையாடப்பட்டது. அதுக்கு பிற்பாடு அடுத்த தேர்தல் ஜெயலலிதா ஜெயிச்சாங்க. அப்ப விடுதலை புலிகளால் ஆதரவு எதிர்ப்பு ரெண்டுமே இல்லாத திமுக தான் இன்னைக்கு வரைக்கும் பழி சுமக்குது, நஷ்டத்தை சுமந்து இருக்குதுன்னா இந்த இதை இதை கணக்கில் எடுத்துக்கிட்டு தான் நீங்க எல்லாத்தையும் பார்க்க வேண்டியிருக்குன்னு சொல்றேன்.